நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து நேற்று காலையில் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. இன்னையோட வந்து ரெண்டு நாள் ஆக போகுதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இந்த ஈத்தில் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு பெரும் மடி கொண்ட மாடுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ குணத்துலையோ எந்த வித குறையும் இல்லாத மாடுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. பதினாலு லிட்டர் கறவை சொல்லிக்கிறாங்க. கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி அருகே கார்னேசன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து வண்டி வாகன வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அந்த அதுலேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நிறைய நண்பர்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் செய்யாமல் விட்டுறீங்க. நம்ம போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் கொடுக்கும்பொழுது அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செய்யலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.